தாங்கள் சம்பாதித்தை பற்றி பயந்து கொண்டிருப்பதை நீர் பார்ப்பீன்னு இருக்கு.
ஆமா, அது ஆக்சுவலா அநியாயம் பண்றவங்க சிந்திக்க மாட்டாங்க இல்லையா? அதாவது தான் பண்ண தப்ப உணர மாட்டாங்க. அநியாயக்காரர்களே இருக்கு.
ம்.
அப்போ அவங்க நினைச்சத அவங்க நான் பண்ண தப்பு அப்படின்னு சிந்திக்க மாட்டாங்க. ஆனா அப்ப எப்படி பயப்படுறாங்க? அத
மறுமையின் அந்த நேரம் வரும்போது அப்போ பயப்படுறாங்க. இனி அவங்களுக்கு அந்த அநியாயத்திலிருந்து அவங்களுக்கு இவ்வளோ காலம் அநியாயம் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்குரிய நேரம் முடிவடையக்கூடிய நேரம் அது. அவருடைய கூலி அவர் செய்ததற்குரிய அவன் அவங்களுக்குரிய தவணையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் கொடுத்த அந்த காலத்தவணையெல்லாம் முடிஞ்சிருச்சு, மன்னிப்பெல்லாம் முடிஞ்சது. ஏன் மன்னித்து கொண்டிருந்தான் ஒரு காலம் வரைக்கும் திருந்துவான் திருந்துவான்னு முடிஞ்சிருச்சு. இப்போ அவர்கள் தாங்கள் சம்பாதித்ததை பற்றி பயந்து கொண்டிருப்பதை நீ பார்ப்பீர். இனி எனக்கு மாற முடியாது, இவ்வளோ காலம் வந்து அப்படி ஒன்று கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், மறுமைன்னு ஒன்று கிடையாது, செய்ததற்கு மனிதர்களை ஏமாற்றி நான் வாழ்ந்து விடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், கடவுள் ஒன்று இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பரிகாரம் செஞ்சால் தப்பிச்சுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் எதுவுமே உதவாது அப்படின்ற அந்த நேரம் வரும் பொழுது அவர்கள் பயந்து கொண்டிருப்பதை நீர் பார்ப்பீர். அவர்கள் சம்பாதிச்சதுக்குரிய கூலி வருவதை கண் முன்னாடி பார்க்குறாங்க. நான் இதிலிருந்து நீ தப்ப முடியாதுன்னு தெளிவாக அறிகிறாங்க. அது அவர்கள் மீது நிகழவே செய்யும். புரியுதா? இப்போ ஏன் பயப்படுறான்னு? அந்த இறுதி நேரம் வரும்போது நிச்சயம் பயப்படுவாங்க. இனி அவங்க பயம்தான் அவருடைய ஆடையாக பொருத்தப்படும், நெருப்பாடை பொருத்தப்படும். தெரியுது அவங்களுக்கு. இன்னும் தினம் வேதனைன்னு தெரியுது அவங்களுக்கு. இப்போ பயப்படுவாங்க. அதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு இறைவன் சொல்கிறேன்.
அந்த மறுமையின் போது பயப்படுவாங்க. அப்போ அந்த நேரத்துல நம்ம தப்பு நம்மளுக்கு அறிவிக்கப்படுது, அதனாலயா?
ஆமாம், அதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் பொறாமையின் காரணமாக அதை மறுத்தீங்க, நிராகரிச்சிங்க. மன்னிப்பின் காரணமாக அப்போ வாழ வைக்கவும் பட்டீங்க. அநியாயம் செய்கிறவங்க எல்லாத்தானே இருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அது காலம் வரைக்கும், இறைவனுடைய மன்னிப்பின் காலம் வரைக்கும், அந்த காலத்தவணை வரைக்கும். இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆறுதல் சொன்னாலும் அவங்களுக்கு போகாது, அது பயத்திலே தான் இருப்பாங்க. அவருடைய பயத்தை உங்களால் போக்க முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் போக்க முடியாது, பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லது சொன்னால் அவங்க மனசுக்கு நல்ல செய்திகள் வரும்போது மனம் ஆறுதல் அடையும். ஆனால் இப்பொழுது அவளுக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இறைவனுடைய மன்னிப்பு அங்கே முடிஞ்சிருச்சுங்க. அதன் காரணமாக நல்லது சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம பயந்துக்கிறோம், அந்த சூழ்நிலை வந்து வந்துட வேண்டாம், நம்ம பயப்படுவோம். நம்ம ஒவ்வொருத்தரும் பயப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வேண்டாம். எனக்கு நற்சொல் அறிவிக்கப்படும் போது, எச்சரிக்கைகள் கூறப்படும் போது கேட்டுக்கொள்பவனாக ஏற்றுக்கொள்பவனாக நான் இருக்க வேண்டுமே நம்முடைய வேண்டுதல், நம்முடைய பிரார்த்தனை.